ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பீஃபை வச்சு செம்மையாக ஒரு சுக்கா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு வெங்காயத்தை இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 350 கிராம் எலும்போடு சேர்த்து பீஃப் கறி எடுத்து வச்சுருக்கேன், நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த எண்ணெயிலே பீஃபை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ குக்கரில் விசில் போடாமல் சும்மா அப்படி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம். ஒரு இதிலே 2 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டோம் மூடி வச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 6 விசில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கறி வேகிறதுக்குள்ளே நம்ம அதுக்கு உண்டான மசாலா பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு 3/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் உளுந்து, முழு உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்தே வறுத்து விட்டுருவோம். நல்லா செவந்து வந்துட்டு நல்லா வாசமும் வந்துட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுருவோம் இதை. இப்போ அதே கடாயில் ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் கடுகு, ரெண்டே ரெண்டு வத்தல், 3 கிராம்பு, சின்ன துண்டு பட்டையில் 2, ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது, நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மசாலா பொருட்கள்லேருந்து நல்ல வாசம் வந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ இதிலே ஒரு 1.5 ஸ்பூன் தேங்காவை திருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சிருவோம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி சேர்க்காம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இப்போ 6 விசில் வந்துட்டு கறி நல்லா வெந்துட்டு அந்த தண்ணிலாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் அந்த மசாலாவுடைய இப்போ இந்த கறி வேகட்டு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய ஸ்பெஷல் பீஃப் சுக்கா ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய பீஃப் ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.